இதே சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும், இட்லி தோசைக்கும் சூப்பராக இருக்கும். சூப்பராக இருக்குது. நல்லா அந்த நாட்டுக்கோழியோட அந்த கொழுப்பு இருக்கு இல்லையா, அது எல்லாமே நல்லா முதந்துக்கிட்டு நல்லா இருக்கு.
இப்போ வந்து நான் 1.5 கிலோ அளவுக்கு நாட்டுக்கோழி வாங்கிட்டு வந்திருக்கேன். அது என்னென்னலாம் போட்டு அரைச்சி நம்ம அந்த நாட்டுக்கோழிக்கு உள்ள பீஸ்க்குள்ளே எல்லாமே நல்லா மசாலா உரைக்கிற மாதிரி எப்படி செய்யலாங்கிறது தான் இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறோம்.
நம்ம Erode Ammachi Masala வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லை எனக்கு மல்லித்தூள் இல்லைம்மா அப்படிங்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணுங்கள், மல்லித்தூளுக்கு பதில் நீங்கள் முழு மல்லியை சேர்த்துக்கலாம். நான் ரெட் சில்லி பவுடர் போடுறேன் அப்படின்னு சொல்கிறேன் இல்லையா, நீங்கள் அந்த ரெட் சில்லிக்கு பதில் நீங்கள் காஞ்ச மிளகாய் இருந்தாலும் நீங்கள் காஞ்ச மிளகாயை இப்போ நம்ம மசாலா வறுக்கிறோம் இல்லையா, அதிலே போட்டு செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்துக்கலாம். ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். கிராம்பு வந்து நமக்கு ஒரு 5-6 பீஸ் அளவுக்கு போட்டிருக்கேன், அதையும் போட்டுக்குவோம். கொஞ்சமாக கல்பாசி எடுத்துக்கலாம், கல்பாசியும் எடுத்துக்குவோம். ஸ்டவ்வை கொஞ்சம் ஸ்லோவாகவே வச்சுக்கலாம். பாருங்க, பட்டை வந்து இந்த 3 பட்டை போட்டுக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், டேபிள் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். அதில் அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். சோம்பு மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே போட்டுக்கலாம், நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் கூட தாளிக்கும் போது அந்த அளவுக்கு போடணும்னு அவசியம் இல்லை. பாருங்க, இந்த அளவுக்கு வறுத்துட்டு இதுலேயே 2 இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை இதையும் போட்டுக்குவோம்.
இப்போ இதுலேயே நம்ம இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்குவோம். அதுக்காக 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதுக்கு நல்லெண்ணெய் கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஆனால் நல்லெண்ணெய் ஊற்றி நாட்டுக்கோழி குழம்பு வைக்கும் போது டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். வாய் புண்ணு வயிற்று புண்ணு எல்லாமே நல்லா ஆறும். அதுக்காக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். பாருங்க, இதில் வந்து 1.5 இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இதுலேயே நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு இதையும் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக மல்லி இலை. இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு 250 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம். ஃபஸ்ட்டு இதை வந்து ஒரு பவுடர் பண்ணிக்கலாம். பவுடர் பண்ணும்போது என்ன ஆகும், நல்லா நைஸ் ஆகிடும். அதுக்கப்புறமா இதை போட்டு அரைச்சிக்கலாம். மல்லித்தூள், முழு மல்லி போடுறதுனா போட்டுக்கலாம். அப்படி இல்லை மல்லி வந்து முழு மல்லி எல்லார் வீட்லேயுமே வச்சுக்க மாட்டாங்க. ஆனால் மல்லித்தூள் எல்லார் வீட்லேயும் இருக்கும். இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் இந்த இதுலேயே போட்டுக்கலாம். 2 ஸ்பூன். இதே ஸ்பூனில் 1 ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்பூன்லேயே 1 ஸ்பூன் அளவுக்கு, அதாவது பாருங்கள் நல்லா குவிச்சலாக 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ இது எல்லாமே நல்லா வதக்கிட்டோம் இல்லையா? இப்போ இது எல்லாமே எடுத்து இந்த அரைக்கிறதெல்லாம் போட்டுடலாம். ஏற்கனவே பவுடர் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அதுலேயே எடுத்து நல்லா அரைச்சிக்கலாம். ஏன்னா இதுலேயே நம்ம தாளிச்சு விட்டோம்னா என்ன ஆகும், அப்படியே கலந்த மாதிரி ஆயிரும். அதனால இதை அப்படியே எடுத்து நம்ம அரைக்கிறதுக்கு இல்லை ஆறுனதுக்கப்புறம் இந்த தண்ணியவே ஊற்றி நல்லா அரைச்சிக்கலாம். என்ன பண்ணியிருக்கோம், நம்ம வதக்கின பாத்திரத்தை குக்கர்லேயே நம்ம வந்து குழம்பு செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. சும்மா 2 பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம் போட்டுட்டு நம்ம வந்து சிக்கனை வதக்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதில் ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை, 1.5 கிலோ சிக்கன் எடுத்து இதில் போட்டுடலாம்.
பாருங்க, இப்போ வந்து என்ன பண்ணலாம், இந்த சிக்கன்லேயே நம்ம வந்து உப்பையும் சேர்த்துடலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்க்கும் போது உள்ளுக்குள்ளெல்லாம் நல்லா உரைச்சிரும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள். இப்போது நம்ம வதக்கி பவுடர் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதாவது பவுடர் பண்ணிவிட்டு அதிலே நம்ம வதக்குனதையும் மசாலெல்லாம் போட்டிருக்கோம். இது எல்லாம் இதுலேயே போடுங்க. போட்டு இதோடையே சேர்த்து நல்லா வதக்கணும். எல்லாமே இதில் சேர்த்துருக்கோம், மிளகு எல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, எல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்க. இதில் மசாலாலாம் ஊற்றிருக்கு இல்லையா, இந்த மசாலா இந்த சிக்கன் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா கலந்து இதுக்குள்ளே ஊற்றிடலாம். நல்லா வந்து இப்படி பார்க்கும்போது உங்களுக்கு பின்னாடி அந்த சைடு வந்து நல்லா வெளிச்சம் தெரியணும். இப்போ பார்த்தீங்கன்னா குக்கர் தான் எல்லா இடத்துலையும் நிறைய இடத்துல வெடிச்சுக்கிட்டு இருக்குன்றாங்க. அது வெடிக்காமல் இருக்கணும்னா நம்ம இதை வந்து ஓட்டை வந்து நல்லா இருக்கான்னு பார்க்கணும். இல்லைன்னா ஏதாவது அடைச்சிருந்ததுன்னா குத்தி விட்டுட்டு அப்புறம் நல்லா காற்று நல்லா அந்த சைடு போகுதான்னு ஊதி விட்டு பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் வெயிட் போடணும். முன்னாடியே வெயிட் போட்டுறாதீங்க. இதெல்லாமே நம்மளுடைய சேஃப்டிக்காக நம்ம பண்ணிக்கணும் கண்டிப்பாக. அதுக்கப்புறமா போச்சே போச்சேன்னோம்னா அப்புறம் ஒன்றும் வராது நமக்கு. அதனால அதை பார்த்துக்கிட்டு செய்யுங்க. பெரியவங்களுக்கு தெரியும், சின்ன பிள்ளைங்க கல்யாணம் பண்ணவங்க புதுசாக இருக்கவங்களுக்குலாம் தெரியாது. இதை கவனிச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, இது வந்து 4 விசில் வரட்டும். வந்துட்டு எப்படி குழம்பு வைக்கலான்னு பார்ப்போம். இது இந்த சைடு அடுப்பில் தூக்கி போட்டுருவோம். 4 விசில் வரட்டும். அதுக்குள்ளே இந்த குழம்பை தாளித்து எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறதுக்குள்ள விசிலும் வந்துடும். சின்ன தேங்காயில் அரை மூடி தேங்காய் அளவுக்கு எடுத்துக்கேன். எடுத்து இதை நம்ம வந்து அரைச்சி வச்சுக்கலாம். அரைச்சி வச்சு பல்ஸில் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இப்போ வந்து என்ன பண்ணலாம், 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன்.
பாருங்க, இதில் வந்து கல்பாசி 2 பீஸ் அளவுக்கு, கொஞ்சோண்டு சோம்பு, 3 கிராம்பு, 2 பட்டை எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, இதில் போட்டுடலாம். பாருங்க, இதில் வந்து ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம என்ன பண்ணலாம், இதில் வந்து ஒரு 8 பல்லு பூண்டை தட்டி எடுத்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இது எண்ணெயில் பொரிச்சு போடலாம். இஞ்சி தட்ட வேண்டாம், பூண்டு மட்டும் தட்டி போட்டுக்கலாம். நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இதில் 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு வந்து இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு வந்து இதில் சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையானதை நம்ம அதில் சேர்த்துட்டோம். கொஞ்சமாக மல்லி இலையும் போட்டுக்கலாம். பாருங்க, இதில் 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். 3 தக்காளியும் இதில் சேர்த்துக்கலாம். பாருங்க, தக்காளி வெங்காயம் எல்லாமே பாருங்கள் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலாம், கலருக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டுக்கலாம். இந்த ஸ்பூனில் 1.25 ஸ்பூன், அதாவது டீஸ்பூனில் போடுற மாதிரி இருந்ததுன்னா 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பாருங்க, இப்போ எல்லாமே நல்லா வதக்கிட்டோம். எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜில் அப்படியே வச்சிருங்க. அதுக்குள்ளே நமக்கு சிக்கன் நல்லா வெந்துருச்சான்னு பார்ப்போம். பாருங்கள், ஸ்டீம்லாம் போயிடுச்சு. இப்போ மெதுவாக ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இதில் மசாலா எல்லாமே சேர்த்துட்டோம். இப்போ அரைச்சி வச்சுருக்க தேங்காய் இருக்கு இல்லையா, அதை இதில் ஊற்றிடலாம்.
பாருங்க, இப்போ வந்து என்ன பண்ணலாம், இப்போ எல்லாமே நம்ம கொதிக்க வச்சு எடுத்துருக்கோம் இல்லையா? இனிமேல் பச்சை தண்ணி ஊற்றினோம்னா நல்லா இருக்காது. அதனால் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மசாலா ஊற்றிருக்கோம் இல்லையா, அதுக்கு பதில் இந்த தண்ணி ஊற்றிக்கலாம். சுடு தண்ணியே ஊற்றுங்க, பச்சை தண்ணி ஊற்றாதீங்க. பாருங்க, இப்போ இந்த அளவுக்கு குழம்பு வந்து நல்லா அதாவது இந்த அளவுக்கு நம்ம வந்து தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சு. பார்க்கறதுக்கே பாருங்கள் சூப்பராக இருக்குது. இப்போ லேசாக இந்த மாதிரி மூடி வைங்க. ஃபுல்லாக கவர் பண்ண வேண்டாம். ஃபுல்லாக கவர் பண்ணி வச்சிங்கன்னா என்ன ஆகும், குழம்பு நீத்த மாதிரி போயிடும். அதனால் இந்த அளவுக்கு ஓப்பனில் வச்சு ஒரு 10 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வைக்கலாம். அப்புறம் 2 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு எப்படி இருக்குன்னு குழம்பு பார்ப்போம். அப்போ நம்ம வந்து மல்லி இலை, கருவேப்பிலை எல்லாமே நம்ம சேர்ப்போம். அந்த 10 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் இருக்கும். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். குழம்பு வந்து எப்படி பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு, எண்ணெய் இல்லை, கோழி அதாவது வெடைக்கோழியில் இருக்க கொழுப்பு இது. இப்போ இதில் வந்து நம்ம என்ன பண்ணலாம், மல்லி இலையை தூவி விட்டுடலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் 10 நிமிஷம் வச்சுருந்தேன், 5 நிமிஷம் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருந்தேன். இப்போ எல்லாம் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ கொத்தமல்லி கருவேப்பிலையை நல்லா தூவி விட்டு எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். ரொம்ப அருமையான நாட்டுக்கோழி குழம்பு ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, குழம்பும் பாருங்க எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்ட்டு. நாட்டுக்கோழி தண்ணி சாறு அப்படின்னு சொல்லுவோம். இது இந்த மாதிரி வச்சு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. சளி பிடிச்சிருக்கவங்களா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி வந்து நல்ல சத்து வேணும்னு நினைக்கிறவங்க இந்த குழம்பையே வந்து ஊற்றி குடிச்சிட்டு இந்த கறி அப்படியே லேசாக வதக்கி அப்படியே சாப்பிட்ருவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு.